ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 23, 2025. நமது பிறவி மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காகவே ஏற்பட்டிருக்கின்றது. நாம் இந்த பூமியில் பகவானோடு அவதரித்திருக்கின்றோம். நாம் அவதார புருஷர்கள் என்பது நமக்கு நினைவிருக்குமானால் நமது உயர்ந்த காரியங்கள் நமக்கு நினைவில் இருக்கும். ஒரு சிவ தந்தை அவதாரம் எடுத்து யுகத்தையே மாற்றிவிடுகின்றார். மகான் ஆத்மாக்களாகிய நாம், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்களாகிய நாம் இந்த நல்ல உணர்வில் நிலைத்திருப்போம். நான் அவதாரமாவேன். நான் இந்த உடலில் அவதரித்திருக்கக்கூடிய ஆத்மா ஆவேன். மேலும் நான் இந்த உலகில் தூய்மை தன்மை, சுகம், அமைதி நிறைந்த சாம்ராஜ்யத்தை படைப்பதற்காகவே அவதரித்திருக்கின்றேன். இந்த நினைவிருக்குமானால் மிகப்பெரிய காரியங்களை நம்மால் செய்ய முடியும். நம் மூலமாக மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழும். யுக மாற்றத்தின் காரியத்தில் நாமும் மிகப்பெரிய உதவியாளர்களாக இருப்போம். யார் மிக உயர்ந்த காரியங்களை செய்ய வேண்டுமோ அவர்கள் நான் ஒரு கருவி என்ற உணர்வினை அவசியம் தாரணை செய்ய வேண்டும். சிறிது கூட அகங்காரம் வரக்கூடாது. ஏனென்றால் அகங்காரம் என்பது நமக்கும் பாபாவுக்கும் நடுவே ஒரு சுவர் போன்று அமைந்து விடுகிறது. நமக்கு பாபாவின் சக்திகள் கிடைக்க முடிவதில்லை. மேலும் பாபா நம் மூலமாக எந்த பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறாரோ அதனையும் செய்ய முடிவதில்லை. எனவே நான் என்ற அகங்காரத்தினை மிகப்பெரிய தடையாக நினைத்து அதனை அழித்துவிட வேண்டும். பாண்டவர்களின் ஓர் அழகான கதை இருக்கின்றது. கடைசி நேரம் வந்தது. பாண்டவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன்னால் நடந்த சம்பவம் யுதிஷ்டிரருக்கு தோன்றியது. தனது தர்மத்தின் சக்தி, நியாயத்தின் சக்தி என்று தன்னிடமிருந்த அனைத்து சக்திகளும் இல்லாததை போன்ற உணர்வு ஏற்பட்டது. பீமனுக்கு தனது பலம் எங்கே சென்று விட்டது என்று தோன்றியது. அங்கே வரக்கூடிய பாதையில் அர்ஜுனனிடம் காட்டுவாசிகள் கொள்ளையடித்து விட்டார்கள். உடனே யுதிஷ்டிரர் தூதுவரை அனுப்பினார். உடனடியாக சென்று ஸ்ரீ கிருஷ்ணரை அழைத்து வா என்றார். பல அபசகுனங்கள் நிகழ்ந்தன. தூதுவர் வேகமாக சென்றார். சிறிது நாட்களிலேயே திரும்பி வந்தார். அவர் எடுத்து வந்த செய்தி, ஸ்ரீகிருஷ்ணர் இப்போது இவ்வுலகில் இல்லை, அவர் பிரம்மலோகம் சென்று விட்டார் என்றார். இதனை கேள்விப்பட்டதுமே பாண்டவர்கள் உணர்ந்தார்கள். அவர்களிடம் அதுவரையிலும் இயங்கிக் கொண்டிருந்த சக்தி அவர்களுடையதல்ல, அவை ஈஸ்வரிய சக்திகளாகும். எதுவரை அவை அவர்களோடு இருந்தனவோ அவர்கள் மகாவீரர்களாக, மகாபலியாக, தர்மராஜராக, உயர்ந்த வில்வீரராக இருந்தனர். இப்போது அந்த சக்திகள் சென்றுவிட்டன.
பாண்டவர்கள் வெறுமை அடைந்ததாக உணர்ந்தார்கள். பின்னர் அவர்களும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இந்த விஷயம் நம்முடைய விஷயமே ஆகும். பாபா வந்து தனது சக்திகள் அனைத்தையும் நமக்கு வழங்கியிருக்கின்றார். அவரது சக்திகளின் மூலமாகவே பாபாவின் இந்த உயர்ந்த காரியத்தை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். எந்த நாள் அவர் தனது சக்திகளை நம்மிடமிருந்து விலக்கிக் கொள்வாரோ அப்போது நாம் வெறுமையாகவே உணர்வோம். எனவே நான் என்ற உணர்விற்கு எங்குமே இடமளிக்கலாகாது. ஏனென்றால் நான் என்ற உணர்வு வந்ததுமே தந்தையின் சக்திகள் நம்மிடமிருந்து விலகிவிடுகின்றன. அவரது வரங்கள், அவரது ஆசிகள் நம்மிடமிருந்து பிரிந்து விடுகின்றன. நாம் வெறுமையானவர்களாக, தனியானவர்களாக ஆகிவிடுகின்றோம். எனவே மிகுந்த கவனம் செலுத்துவோம். நான் வெறும் கருவி என்ற உணர்வை தாரணை செய்வோம். கருவியாக, பணிவானவர்களாக, மாசற்றவர்களாக ஆவோம். அதன் மூலம் இந்த மிகப்பெரிய, மிக உயர்ந்த காரியத்தில் நாம் முக்கியமான பங்காற்ற முடியும். மேலும் இவ்வுலகிற்கு நல்லதை செய்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்வோம் என்று முழு நாளும் நினைவு செய்வோம். என்னோடு பரமாத்ம சக்திகள் காரியம் செய்கின்றன. தந்தையின் சக்திகள் என்னோடு இணைந்திருப்பதால் நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாக இருக்கின்றேன். அனுபவம் செய்வோம். சர்வசக்திவான் என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். அவரது சக்திகள் என்னில் நிறைந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.